செய்ய வேண்டியது எது என்பது வினா. என்றால் அசத்து பொருள் அறிவில்லாது, எனவே அதுக்கு சாதனை செய்வதற்கான வாய்ப்பே இல்லை. சத்தாகி சிவமோ சாதிக்க வேண்டிய தேவையில்லாதது. எனவே சிவம் எங்கும் நிறைந்திருப்பது, தன்னிறைவற்றிருப்பது. அப்படிப்பட்ட சிவத்துக்கு தேவை என்பது எதுவும் இல்லை என்றால் அதற்கு கருவிகளோ கரணங்களோ சாதிக்க வேண்டிய அவசியமோ தேவைப்படுவது இல்லை. அதே போல அசத்து பொருள் அறிவில்லாதது என்பதனால எந்த நிலையிலும் எந்த காலத்தும் தனக்கு மேல் ஒரு தலைவன் இருப்பதை அந்த பொருள் ஒருபோதும் அறியப்போவது இல்லை. எனவே இந்த இரண்டும் இல்லாத மூன்றாவது பொருளுக்குத்தான் சாதனை என்பது தேவைப்படுகிறது. அதை எதை கொண்டு நிறுவுகிறார்? முதல் மூன்று நூற்பாவில் இறைவன் உண்டு என்றும் பாசம் உண்டு என்றும் பசு உண்டும் என்று சொன்ன ஆசிரியர் 4, 5, 6 ஆகிய நூற்பாவில் பசுவின் இலக்கணம், பாசத்தின் இலக்கணம், பதியின் இலக்கணம் என்று 6 நூற்பா சொல்லி நிறைவு செய்தார். இப்போ ஏழாம் நூற்பா சாதனையில் தொடங்கியது. ஆனால் அங்கே சாதனையில் தொடங்குகிற பொழுதே சாதிக்க வேண்டியது எது என்பதுதான் வினாவாக இருக்கிறது. அந்த வகையில் சாதனைக்குரியது ஆன்மா அப்படிங்கிறத சொல்ல வரணும். அதுக்கு எப்படி சொல்ல வந்தார் அப்படின்னு கேட்டால், நூற்பாவின் கருத்தாக சொல்லுகிற பொழுது ஆறாம் நூற்பா என்ன சொல்லுகிறது? சத்து அசத்து இவற்றை வரையறை செய்து உணர்த்துதல் நுதலிற்று என்பது ஆறாம் நூற்பாவின் கருத்து. அதனுடைய தொடர்ச்சி தான் ஏழாம் நூற்பா. அதனால் சொன்னார் இதுவும் அது அப்படின்னார். அப்போ முன்ன சொன்ன நூற்பாவின் கருத்து தான் ஏழாம் நூற்பாவிலும் இருக்கிறது. அப்போ அங்கே சாதனைக்குரியது எது என்று கேள்விக்குரிய வகையில் சத்துனா இது, அசத்துனா இது என்று சொல்லப்பட்டது. அதில் எது விடுபட்டு போச்சோ, மூன்று பொருளில் இரண்டு பொருளை பற்றி ஆறாம் நூற்பாவில் சொல்லியாச்சு. ஒரு பொருள் பதி, அது சத்து நிலையானது. இன்னொரு பொருள் பாசம், நிலையற்றது, பொய்ப்பொருள் மாற்றத்துக்கு உட்பட்டது என்று ரெண்டு செய்தி படித்தாச்சு. இப்போ அந்த பதி, பசு, பாசம் என்ற மூன்றில் இரண்டை பற்றிய செய்திகள் நமக்கு இலக்கணத்தோடு நாம் ஒருவாறு விளங்கி கொண்ட நிலையில் மூன்றாவதாக இருக்கிற பசு எத்தகையது அப்படிங்கிற கேள்வி எழும்போது தான் ஏழாம் நூற்பாவில் இது சத்துமன்று அசத்துமன்று சதசத்து என்று சொல்லப்பெறுவது. இரண்டையும் அறிவது, இரண்டாலும் அறிவது, இரண்டையும் அறிகிற பொழுது அதுவே ஆக இருந்து அறிவது என்பதுதான் எட்டாம் நூற்பாவில், ஏழாம் நூற்பாவில் நம்ம படித்த செய்தி. பிறகு எட்டாம் நூற்பாவில் தான் சாதனை இயல் தொடங்குகிறது. உண்மையான தொடக்கம் எட்டாம் நூற்பாவில் தான். ஆனால் நூற்பா வகையில் அதில் 7 இடம்பெற்றிருந்தாலும் சாதனை, சாதிப்பவன், சாதனைக்குரிய சாதனங்கள் இவை எல்லாமே எட்டாம் நூற்பாவுக்குள்ளே தான் இருக்கிறது. எனவே எட்டாம் நூற்பா சொல்லுகிற பொழுது ஐம்புல வேடரின் அயர்ந்தனை வளர்ந்தன தம்முதல் குருவுமாய் தவத்தினில் உணர்த்த விட்டு அந்நியம் இன்மையின் அரண் கலல் செலுமே என்பது நூற்பா. இது என்ன சொல்லுகிறது இந்த நூற்பா? ஞானத்தினை உணரும் முறைமையினை உணர்த்துதல் முதலிற்று. அப்போ ஒரு உயிர் என்கிற சாதனைக்குரியதாக இருப்பது உயிர். அந்த உயிருக்கு ஞானம் எப்போது வாய்க்கும் அதை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்ட்டார். ஞானத்தினை உணரும் முறைமையினை, ஞானத்தினை தெரிகிற முறையல்ல. ஏன்னா ஞானம்னா என்ன அப்படின்னு தெரிந்து கொள்ளணும்னா இங்கே பொதுவாக தெரிந்து கொள்ளலாம். ஆனால் ஞானத்தை உணர்தல் என்பது வேறு. ஏன்? ஞானம் குருநாதனுடைய உபதேசத்தினால் விளைவது. நாம் ஞானம்னா அறிவு அப்படிம்ப, அந்த அறிவு எத்தகைய அறிவு? அதை நம்ம பசு அறிவு, பாச அறிவு, பதி அறிவு என்று மூணாக பிரிக்கலாம். அதில் பதி அறிவாகிய குரு உபதேசத்தால் பெறுகிற அறிவு தான் அறிவு. அதான் ஞானமே ஞானம், அதுதான் ஞானம். மற்ற ஞானம் நிலைமாற்றத்துக்கு உட்பட்டதாக இருப்பதனால அந்த ஞானத்துக்கு முன் இவையெல்லாம் ஒரு கருத்தாக எடுத்துக்கொள்ளப்படுவது இல்லை அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளணும். எனவே இந்த எட்டாம் நூற்பாவில் ஐம்புல வேடரின் அயர்ந்தனை வளர்ந்தன தம்முதல் குருவுமாய் தவத்தினை உணர்த்த விட்டு அந்நிய மின்மையின் அரண்கடல் செலுமே என்பது நூற்பாவினுடைய அமைப்பு. ஆனால் பொருள் செய்ய வரும்போது மெய்கண்ட தேவநாயனார் எப்படி எடுத்திருக்கிறார்னா, அந்த நூற்பாவில் தவத்தினில் உணர்த்த என்பதை முதல் கூறாகவும், தம்முதல் குருவுமாய் இரண்டாம் கூறாகவும், ஐம்புல வேடரின் அயர்ந்தனை வளர்ந்தன மூன்றாம் கூறாகவும், விட்டு அந்நிய மின்மையின் அரண்கலல் செலுமே என்பது நான்காம் கூறாகவும் பிரித்து கொண்டார். எனவே நூற்பாவின் அமைப்பிலேயே வரிசையாக பொருள் சொல்லலை, மாற்றம் பெற்றிருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில் முதல் கூறு உங்கள் புத்தகத்தில் 121வது பக்கம் தொடங்கப்பெறுகிறது. இந்த பகுதி தான் நாயன்மார் வரலாற்றில இன்றியமையாத ஒன்றாக இருப்பது. நம்ம மூவர் பெருமக்களுடைய வரலாறு, இன்னும் சில நாயன்மாருடைய வரலாற்றினுடைய முற்பகுதியை சொல்லுகிற பொழுது நாம் இதில் உணர்ந்து கொள்ள முடியும். எனவே இது அனைவருக்கும் பொருந்தும். ஆனாலும் பார்க்கும்போது பெரும்பாலும் நமக்கு அவங்க அப்போது காட்பட்டது போல தெரியும். ஆனால் ஆழமாக சிந்திச்சிங்கன்னா ஒவ்வொரு நாயன்மாரும் இப்படி பல நிலைகளில் இறைவனை நோக்கிய தவம் என்ற முறையில் பிறந்து இறந்து உழன்று பக்குவ முதிர்ச்சி காரணமாக அவங்க இந்த பிறவியில் நாயன்மார்களாக அவதாரம் செய்கிற நிலை பெற்று இறைவனோடு கலந்திருக்கிறார்கள் என்பதை நாம் நினைவிற்கொள்ளுதல் வேண்டும். அதில் மூவருக்கும் அது பொருந்தும், ஏனையோருக்கும் அது பொருந்தும். அந்த வகையில் நமக்கு முதற்கூறு என்பது தவத்தினில் உணர்த்த அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒரு உயிருக்கு இறைவன், இப்போ இந்த நூற்பா குரு தரிசனம் என்று சொல்லப்பெறுவது. அந்த வகையில் ஒரு உயிருக்கு குருநாதன் எப்போது வாய்ப்பார் அப்படின்னா, நீங்கள் தவம் செய்து கொண்டே இருங்க, அந்த தவம் பயன் தருகிற காலம் வாய்க்கும் பொழுது தாமதம் இல்லாமல் நிகழும். இதுதான் செய்தி. அது ரொம்ப அந்த கருத்தை ரொம்ப மனதில் ஆழமாக பதிய வைக்கணும். காரணம் என்னென்னா, நாம் நினச்சிட்ருப்போம், நான் நிறைய தவம் செய்கிறேன், இன்னும் எனக்கு இன்னும் குரு கிடைக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு நினச்சிட்ருப்போம். அப்படிலாம் இல்லை. தவம் என்பது அது இறைவன் கண்காணித்து கொண்டே இருக்கிறாரு. நாம் செய்கிற செயலெல்லாம் அவனால் கண்காணிக்கப்பட்டு பதிவேட்டில் பதிவேற்றம் செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறது. அந்த தவம் நிரம்ப நிலைக்கு வருகிற பொழுது அவர் தாமதமின்றி அருள் செய்பவன் அவர். அதான் ரொம்ப முன்னாடியும் வரமாட்டார், பின்னாடியும் வரமாட்டார். அதுதான் அவருடைய கருணை அது. எனவே எந்த உயிருக்கும் அவன் முன்னமே செய்திருக்கணும், ஏனோ தெரியல இந்த சாமி தாமதமாக கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்வதற்கோ, அல்லது இந்த சாமி இவருக்கெல்லாம் போய் முன்னமே கொடுத்துட்டாரே, அவருக்கெல்லாம் கொஞ்சம் மெதுவாக கொடுத்துருக்க வேண்டாமா அப்படிங்கிறதுக்கெல்லாம் இடமில்லை. அது நம்ம பார்வையில் அவங்க பக்குவ நிலை நமக்கு நாம் வேற மாதிரி உணர்ந்திருப்பதுனா அப்படி நினைக்கலாம். ஆனால் உண்மையில் சிவம் அந்தந்த உயிரினுடைய பக்குவ நிலை கண்டு அதற்கு அருள் செய்யும். அந்த உயிரின் பக்குவம் என்ன என்பது நம் கண்ணில் புலப்படுவது அல்ல. அது அந்த உயிரினுடைய அறிவுக்குள்ளே இருப்பது. அறிவுக்குள் இருப்பதை புறத்தே இருக்கக்கூடிய நாம் வெறும் தோற்றத்தால் காண முடியாது. அவங்க செய்கிற செயலில் இருக்கிறது, அவங்க நினைக்கிற நினைப்பில் இருக்கிறது. எனவே நினைப்பு, சொல்லு, செயல் என்று அடிப்படையில் இருக்கிறது. அது நம்ம எளிதில் நம்மால் வாங்கிக்கணும். நம்ம வாங்கிக்கொள்ளணும்னா எப்படி இருக்கணும்? நாமும் கொஞ்சம் தவம் செய்து வைத்திருக்கணும். ஏன்? கற்றவரே கற்றவரே காமுறுவர். தவம் இருந்தால் தவமுறையவருக்கு தெரிய போகுது, தவம் இல்லைன்னா தவம் இல்லாதவனுக்கு தெரிய போகுது. இவ்வளோதாங்க செய்தி. எனவே அறிந்தவர் அறிந்தவர்களை கண்டு அறிந்து கொள்கிற வாய்ப்பு கிடைக்கும். அது ரொம்ப எளிமையாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், ஒரு நல்ல பழக்கம் இருக்கிறவங்களுக்கு அவங்க எங்கே போனாலும் அந்த பழக்கத்துக்கு ஏற்ப ஆட்கள் கிடைத்துடுவாங்க. ஒரு தவறான பழக்கம் இருக்கிறவருக்கு அவருக்கு எங்கே போனாலும் ஆட்கள் கிடைப்பாங்க. அது ஒன்றும் சந்தேகம்லாம் வேண்டியில்லை. ஒரு நிறுவனத்தில் பணியாற்றுகிறோம், நீங்கள் பக்தியில் இருக்கிறீங்க, ஒரு நிறுவனத்துக்கு மாற்றம் பெற்று, அல்லது நீங்கள் அரசு பணியில் இருக்கிறீங்க, ஒரு மாற்றம் பெற்று இன்னொரு இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா அங்கே போகிற இடத்துல உங்கள் சிந்தனைக்குரிய ஆட்கள் நிச்சயம் அங்கே இருப்பாங்க. அவங்களுக்கு சாமி உங்களுக்கு கண்ணில் காட்டி கொடுப்பார். ஒரு தொடர்பு இன்னும் மேலும் வளர்ந்து போகும். அதுவே ஒரு வேறு பழக்கம் இருந்துச்சுன்னா அதுக்குரிய ஆட்கள் அங்கே காட்டி கொடுப்பார், அது மேலும் தொடரும். இதுதான் நியதி. யாருக்காக இருப்பினும் நம்முடைய தவம் எப்படியோ அப்படித்தான். எனவே இறைவன் தவம் கண்டு அருள் செய்யாமல் இருக்க மாட்டார். தவம் முற்று பெற்றால் அவன் குருவா வந்துருவார். இதுதான் செய்தி, இதுதான் முதல் கூறு. எனவே யாருக்கு இறைவன் உணர்த்துவான் அப்படின்னு கேட்டால், நீங்கள் தவம் செய்தாதான் உணர்த்துவான், தவம் இல்லாமல் உணர்த்த மாட்டான். நீங்கள் மிகப்பெரிய ஞானியின் வயிற்றில் கூட பிறந்திருக்கலாம், ஆனால் உங்களுக்கு ஒரு தவம் இருக்கணும், அப்போ தான் உணர்த்துவான். இல்லைன்னா நீங்கள் அவர் செய்த தவம், சரி அவர் தவம் செய்தார், அவர் வயிற்றில் பிறக்கிற தவம் தான் நீங்கள் பெற்றிருக்கலாம். ஆனால் நீங்கள் இறைவனை உணர்கிற தவம் பெற்றெடுக்கணும்ல, அங்கே தான் சிக்கல் இருக்கிறது. அதனால தான் நீங்கள் வரலாற்றில் பார்க்குறோம், ஒரு சண்டேசரை பெற்றெடுக்கிற தவம் இருந்தது, ஆனால் சண்டேசரர் வைத்திருந்த உணர்வு அந்த தந்தைக்கு இல்லை. ஞானசம்பந்தரை பெற்றெடுக்கிற தவம் சிவபாத இறுதியருக்கு இருந்துச்சு, ஆனால் சிவபெருமானை காணுகிற தவம் அவருக்கு இல்லையே. ஏன் வாய்க்கல? இதெல்லாம் ஆராய்ச்சிக்கு அப்பாற்பட்ட ஒன்று. ஏன் கிடைக்கணும்? தவம் இல்லை, கிடைக்கல, மேலே முடிஞ்சு போச்சு. சட்டம் அவ்வளவுதான். இறைவன் தவம் இருந்தால் அருள் பண்ணுவார், தவம் இல்லைன்னா செய்ய மாட்டார். தவத்தின் அடிப்படையில் தான் செய்வார். அப்போ பெரியவங்களாம் பாடுறாங்களே, அவங்க தான் நான் தவம் செய்தவன், நான் தவம் செய்யன்னு சொன்னாங்கன்னா அது ஆணவம் முனைப்பாக போயிடும், பறைசாற்று. அதனால் எந்த ஞானியும் நான் தவம் செய்தேன்னு பாட மாட்டாங்க. ஆனால் உயிருக்கு உணர்த்துவதற்கு தவம் வேண்டும் என்பது சாத்திரம்தான் சொல்லும். அருளாளர்கள் பாடுகிற யாரும் நான் தவம் செய்திருக்கிறேன், அதனால தான் இறைவன் எனக்கு வந்து உணர்த்த வந்தான் அப்படி எந்த ஞானியும் பாட மாட்டார். அது நீங்கள் நினைவில் வைத்து, ஏன்னா இந்த பகுதிகள்லாம் ரொம்ப முக்கியமான பகுதி, அனுபவ பகுதி. இது அறிவு பகுதி அல்ல, இது அனுபவ பகுதி. நம்பி ஆரூரர் இறைவனே வந்தாச்சு, ஓலை காட்டினார், திருமணம் தடுத்தார், அங்கே போய் தடுத்தார் கொல்லப்பட்டது, பதிகம் பாடியாச்சு, போதுமே. பித்தா பிறைசூடி பாடிட்டாரா இல்லையா? வந்தது இறைவன் என்று உணர்ந்து கொண்டார். தாய் பசுவை காணுகிற கன்றை போல அப்படின்னு கதறினார், அழுதார். பிறகு பெருமான் பாடச் சொன்னார். என்ன பாடுன்னு தெரியலையேன்னாரு. பித்தன் என்று மொழிந்தனை ஆதனால் நம்மை பித்தன் என்று பாடுவாயின்னு சொன்னார். பாடியாச்சு, சிவ தரிசனமே ஆயிடுச்சு அவருக்கு. ஆனாலும் துறையூரில் வந்து கேட்குறார், பெருமானே எனக்கு தவம் கொடு, எனக்கு தவம் கொடுன்னு கேட்குறார். இப்போ ஏன் தவம் பெற்றவர் ஏன் தவம் கொடுன்னு கேட்கணும்? அவர் அங்கே போய் என்று தலைவா உன்னை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே, ஏங்க வேண்டணும்? சிந்தித்து பாருங்க. மாணிக்க வாசகருக்கு இறைவனே குருவாக வந்தாச்சு, உபதேசம் செய்துட்டாரு. அவருடைய தவம் காரணமாக தான் இறைவன் வந்து அருள் பண்ணார். ஆனால் அவர் என்ன பண்ணார்? நான் தவம் செஞ்சேன்னா பாட்டினாரு, நான் தவமே பண்ணலைங்கிற, தவமே புரிந்திலன் தன் மலர் இட்டு முட்டாது அடியே இறைஞ்சேன். நான் ஒரு தண்ணி ஊற்றலை, பூ வைக்கலை, நான் ஒழுங்காக கும்பிடலையே, எனக்கு தவம் இல்லையே அப்படின்னு அழுகிறாரு. இதுதான் ஞானியினுடைய இயல்பு. ஏன் எப்போவுமே இந்த மிக இருக்கிறவங்க இல்லைன்னு சொல்லித்தானே பழக்கம், இல்லாதவங்க இருக்குன்னு சொல்லி பழக்கம். நம்ம செல்வத்தை வச்சுட்டு இல்லைன்னு சொல்லுவோம், அவங்க தவத்தை வச்சுட்டு இல்லைன்னு சொல்லுவாங்க. ரெண்டுக்குள்ள வித்தியாசம் ஒன்று தான். அவங்க ரொம்ப ஞானம் பெற்றிருப்பார்கள், எனக்கு ஞானமே இல்லைம்பாங்க. நிறைய தவம் செய்திருப்பாங்க, தவமே இல்லைம்பாங்க. நம்ம நிறைய செல்வம் வச்சுருப்போம், எங்கிட்ட என்னங்க இருக்குது, நம்மகிட்ட ஒன்றுமே இல்லைங்க அப்படின்னு சொல்லுவோம். ஏன் மொத்தத்தில் இருப்பவர்கள் இல்லை என்று சொல்வது இயல்பு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்படிலாம் வச்சு பார்த்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, இருக்கிற மாதிரி காட்டி ஆகணுமே, போடு, அதை லோனை போட்டு காரை வாங்கு, லோனை போட்டு ஊட்ட கட்டு, எல்லாம் இஎம்ஐயில் தான் கட்டிகிட்டு இருப்போம். ஆனாலும் வீட்டில் எல்லாம் இருக்குது அப்படின்னு காட்ட வேண்டிய தேவை இருக்குது. அப்போ தான் 4 பேர் மதிப்பாயா. அதனால் இல்லாதவன் இருக்கிற மாதிரி இருந்து காட்டினா தான் அவருக்கு ஒரு மதிப்பு இருக்கும், இருக்கிறவங்க இல்லாத மாதிரி இருந்தால் தான் அவருக்கு ஒரு மதிப்பு இருக்கும் அப்படின்னு இந்த உலகத்தில் இருப்பது போல் ஞானம் பெற்றவர்களும் அப்படித்தான் இருக்கிறாங்க. நம்மளாம் என்னச்சும் ஞானம் பெற்றிருக்கிறோம், ஒன்றும் இல்லை. ஆனால் நம்ம ஞானம் பெற்றவங்களாட்டும் இருக்கிறோமா இல்லையா? அது நமக்கு. ஞானிகள்லாம் எப்படி இருக்கிறாங்க? எல்லாம் பெற்றிருந்தாலும் பெறாதவங்க மாதிரியே நிற்கிறாங்க. இதுதான் ரெண்டுக்குள்ள தொடர்பை நம்ம பார்க்கிறோம். அதனால் தவம் இல்லாமல் இறைவன் உணர்த்த மாட்டான். அந்த யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் பெருமானை தொட்டு பூசிக்கிறவ இருக்கலாம், அந்த கோயிலை கூட்டுபவராக இருக்கலாம், இல்லை வெளியில் உட்கார்ந்து கொண்டு கோயில் வாயில் பிச்சை நாக்கினாயின்னு அங்கே இருக்கலாம். தவம் இருந்துன்னா உணர்த்துவார், இல்லைன்னா உணர்த்த மாட்டார். இதை நாம் தெளிவாக விளங்கிக்கணும். அதான் முதற்கூறு.